Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பெண்களை அடிமைத்தனமாகவே பார்த்த யுகங்கள் பலது இருக்குது. இந்த யுகத்திலையும் அப்படியான காலம் நீடித்து கொண்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தா அது மிக பெரும் கேள்வி. அப்படி கிடையாது. பெண்கள் மிக முக்கியமாக பெரும்பாலான துறைகளில் தங்களை முதன்மை அதிகாரிகளாகவே காட்டி அந்த நிறுவனத்துக்கும் அதனுடைய வளர்ச்சிக்கும் மிக பெரும் ஊன்றுகோலாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்களால் போற்றப்படுகிறார்கள், பாராட்டப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு தங்களை படிப்பிலே முன்னகர்த்தி எல்லா துறைகளிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது சில சில துறைகளில் அவர்கள் நாட்டம் இல்லாமல் இருப்பவர்களாகவே பெண்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் தனக்காக அர்ப்பணிப்பு செய்யாவிட்டாலும் தன்னுடைய இயலாமல் இருக்கக்கூடிய பெற்றோருக்காக அர்ப்பணித்த ஒரு இளம் யுவதி சம்பந்தமாகத்தான் இந்த எபிசோட் உங்களோடு இணைந்து கொள்ளப் போகிறது. வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். நோய்வாய்ப்பட்டிருக்கிற தன்னுடைய பெற்றோரை எப்படியாவது கவனிச்சு கொள்ளணும். அன்றாடம் அவங்களுக்காக நாம செய்ய வேண்டிய பணியெல்லாம் இருக்குது, சேவையெல்லாம் இருக்குது. எப்படி கவனிச்சுக்கிறது, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றதுக்காகவே பொது போக்குவரத்து துறையில அர்ப்பணிச்சிருக்காங்க ஒரு 22 வயது யுவதி ஒருத்தர். இவங்க காலி அம்பலாங்குட ரத்கம கிராமத்துல இருக்கக்கூடிய இளம் யுவதியா தான் இருக்காங்க. அவங்களுடைய தொழில் பயிற்சி வேற துறையாக இருந்தாலும், விருப்பமான துறை ஆசையான துறை வேறாக இருந்தாலும், தன்னுடைய பெற்றோரை கவனிக்க வேண்டும், அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த அந்த இளம் யுவதி தற்போது பேருந்து நடத்துனராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை யுவதிகளை பேருந்து நடத்துனராக பார்ப்பதே அபூர்வம் தானே. ஏன் ஆண்கள் கூட அப்படியாக நடத்துனராக இருப்பவர்களை அபூர்வமாக விசித்திரமான ஒரு பெண்ணாகவே பார்ப்பார்கள். கேலி செய்யக்கூடிய, கிண்டல் செய்யக்கூடிய அந்த இடத்திலேயே வைத்துக் கொள்வார்கள். ஆனாலும் இப்போதும் அப்படியான சர்ச்சைகளுக்குள் எனக்கும் சிக்கல் இருக்கிறது, இருந்தாலும் அதையும் தாண்டி நான் என்னுடைய தாய் தந்தைக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இளம் யுவதி 22 வயதான கே அஷேகலா மதுவந்தி என்ற ரத்கம கிராமத்தில் வசிக்கக்கூடிய அந்த இளம் யுவதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உயர்தர பரீட்சைக்கு அப்புறமாக தொழிற்பயிற்சி அதிகார சபையில அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஆட்டோமொபைல் தொழிற்பயிற்சியை இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் 2 மாதத்துல அவங்களுடைய 1.5 வருட பயிற்சி நெறி பூர்த்தி ஆக போகுது. அந்த வேலை எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படியாவது என்னுடைய பெற்றோரை நோய்வாய்ப்பட்டத்துல இருந்து காப்பாற்றணும், அவங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யணும்ன்றதுக்காகத்தான் என்னுடைய நண்பரோட சகோதரர் மூலமாக உதவி தேடி இந்த பேருந்து நடத்துனராக நான் வேலை செய்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இந்த வேலையை செய்யறதாகவும் சொல்லி இருந்தாங்க. இப்போ அவங்க சாதாரண யுவதி கிடையாது. ஓட்டுநர் உரிமத்தோட நடத்துனர் உரிமமும் இருக்கக்கூடிய, யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாத ஒரு வைராக்கிய பெண்ணாகவே வலம் வந்து கொண்டிருக்காங்க.
இந்த வேலைக்கு யாருமே எனக்கு கெடுதல் பண்ண முடியாது. இப்போ 4 மாதமா அம்பலாங்கொட காலி பாதையில நான் பேருந்து நடத்துனராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். மற்றைய பேருந்துகளினுடைய நடத்துனர்களும் சாரதிகளும் எனக்கு ரொம்பவே உதவியாக, ஹெல்ப்ஃபுல்லாக, சகோதரர்களாகவே என்னோட இருந்துட்டு இருக்காங்க. என்னுடைய தாய் தந்தையை கவனிக்கிறது தான் என்னுடைய முதன்மையான நோக்கமாகவே இருக்கு. படிப்பு இன்னும் 2 மாசத்துல முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வேலை ஒன்று எடுக்கும் வரைக்கும் நான் இந்த நடத்துனர் வேலையை சந்தோஷமா செய்வேன் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு, ஏன் தன்னுடைய பெற்றோருக்காகவே முன்னுதாரணமான ஒரு செயற்பாட்டை செய்துட்டு இருக்காங்க அசேகலா மதுவந்தி என்ற சாதனை பெண். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.